ஜனநாயகன் ரிலீஸ், சென்சார் போர்டுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வணக்கம். நடிகர் Vijay யின் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குவதில் நிலவி வந்த இழுபறிக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் விவரங்களை பார்ப்போம். ஆம், ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கக் கோரி கே வி என் தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நீதிபதி பி டி ஆஷா இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கினார். தணிக்கை குழுவின் ஒரு உறுப்பினர் அளித்த புகாரை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஒரு படத்தை எப்படி மறு ஆய்வுக்கு அனுப்ப முடியும் என தணிக்கை வாரியத்திற்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்தார். மேலும் ஜனநாயகன் படத்திற்கு ஏற்கனவே you bar ஏ சான்றிதழ் வழங்க பரிந்துரைத்த பிறகு தணிக்கை வாரிய தலைவருக்கு அதனை தடுக்கும் அதிகாரம் இல்லை என்பதையும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். நீதிமன்றம் வழங்கிய உத்தரவின் முக்கிய அம்சம் என்ன? படம் எப்போது வெளியாகும்? தணிக்கை வாரிய தலைவர் படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்பிய உத்தரவை நீதிபதி அதிரடியாக ரத்து செய்துள்ளார். மேலும் படத்திற்கு உடனடியாக தணிக்கை சான்றிதழை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இருப்பினும் தணிக்கை வாரியம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதியான இன்று படம் வெளியாக வேண்டியிருந்தது. ஆனால் இந்த சிக்கலால் ரிலீஸ் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த சாதகமான தீர்ப்பை தொடர்ந்து வரும் பொங்கல் விடுமுறை நாட்களில் ஜனநாயகன் திரையை தொடும் என ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். தகவல்களுக்கு நன்றி. உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு Vijay ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.